ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த எட்டாவது மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கண்மலை நிகழ்ச்சி வாயில் உங்களை சந்திப்பில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக நான் ஒரு வசனத்தை வாசி கேட்போம். எஸ்ராவின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் மன்னிக்கவும் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துடைய பிந்திய பாகம். எஸ்ரா எட்டு முப்பத்தி ஒன்றின் பிந்திய பாகம் வாசிக்க.
எங்கள் தேவனுடைய கரம் எங்கள் மேல் இருந்து வழியிலே சத்துருவின் கைக்கும் பதிவிருக்கிறவர்களின் கைக்கும் எங்களை தப்புவித்தது.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வழியிலே பதிவி பதிவிருக்கிறவர்களுடைய கைக்கு ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, நமக்கு விரோதமாய் பதிவிருக்கிறவர்களின் கைக்கு தப்புவிக்கிறவர். அப்படின்னு என்ன அர்த்தம்? சத்துரு நமக்கு எதிராக தெரிவான். பதிவிருக்கிற சில சத்துருக்கு கண்ணுக்கு தெரியாதே பதிவிருக்குன்னு அப்படி நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிசாசு அப்படி தான், யாரையாச்சும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவன் வீட்டில் என்ன நடக்குன்னு தெரியாது, ஆனால் நம்மளை பற்றியே பதிவு பண்ணிட்டு நம்மளை ஓகேக்கு நினைப்பான். ஆனால் கர்த்தர் அவனை ஓச்சிருவார், அது வேறு விஷயம். அதனால் இந்த அனுதின கண்மலை தெரிவித்த அருமையான தேவனுடைய பிள்ளையை பதிவு பதிவிருக்கிறவருடைய கைக்கு ஒருபோதும் நம்ம என்ன செய்யாது, உங்களை தொடாது. கர்த்தர் அது கர்த்தர் பார்த்துக்கிடுவார். நம்ம கர்த்தருக்கு மட்டும் உண்மையாக இருந்தால் போதும். நிறைய பதிவிருக்கிறவரை எங்கள் ஊழியத்திலெல்லாம் பார்த்துட்டோம். நேரம் பார்த்து தூக்கிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கர்த்தர் நம்மளை வேறு மாதிரி தூக்கிடுவார். அவன் தூக்கிறான்னு சொல்கிறது வேற, கர்த்தர் சொல்கிறது எனது உயர்வு. யோசேப்புடைய வாழ்க்கையில் அதெல்லாம் நினச்சி அண்ணா மாதிரிலாம் நினச்சி இவனை போட்டு தெரியலாம், இவனை தூக்கிடலாம்னு நினச்சான். கர்த்தர் தேசத்துக்கு அதிகாரியாக தூக்கிட்டார். இந்த அனுதின கண்மலை தெரிவிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையை உங்களுக்கு விரோதமாக பல பேர் பல காரியத்தை நினைக்கலாம், பயப்படாதீங்க. கர்த்தரை உறுதியாக பிடிச்சிக்கிடுங்க. அவர் நிச்சயம் என்ன செய்வார்? பதிவிருக்கிறவருடைய கைக்கு தப்புவார். நமக்கு தெரியாமல் இருக்க இருக்கிறவருடைய அந்த வீணான செயல்பாடுகளிலிருந்து கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். பவுலுக்கு விரோதமாக ஒரு கோஷ்டி செய்த முடிவை பாருங்கள். வாசிக்க கேட்போமே. அப்போ இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு வாசிக்க கேட்போம்.
விடியற்காலமானபோது யூதரில் சிலர் ஒருமித்து தாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் புசிப்பதுமில்லை குடிப்பதுமில்லை என்று சபதம் பண்ணி கொண்டார்கள். இப்படி கட்டுப்பாடு பண்ணி கொண்டவர்கள் நாற்பது பேருக்கு அதிகமாய் இருந்தார்கள்.
என்ன அநியாயம் பாருங்கள். சர்ச்சில் பாஸ்டிங் இருக்க சொன்னால் பாஸ்டிங் இருக்க மாட்டேங்காங்க. ஆனால் ஊழியக்காரனை போடுறதுக்கு நாற்பது பேர் பாஸ்டிங், நாற்பது ஏற குறைய கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். பாஸ்டர் பவுலை போட்டு தள்ளுறதுக்கு நாற்பது பேர் புசியாமலும் குடியாமலும் இருக்காங்க பாருங்கள். என்ன கடுமையான பாஸ்டிங் பற்றியெல்லாம். ஊழியக்காரனுக்கு விரோதமாக எழும்புறதுக்குல அவ்வளவு சந்தோஷம். இதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாக நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, பதிவிருத்துக்கிட்டு இருப்பாங்க.
நமக்கு அவன் யாருன்னு பவுலுக்கு தெரியாது. ஆனால் ஒரு கோஷ்டி இருக்குது, யூதர்கள். நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளை அசிங்கப்படுத்துறதுக்கு, நம்மளை இல்லாமல் போக பண்ணுவதற்கு கூட்டணி சேர்ந்துருக்கலாம். ஜோமனத்துக்கு கூட்டணி சேர மாட்டான், உதவி செய்கிறதுக்கு கூட்டணி சேர மாட்டான். பாருங்கள், கெடுக்கிறதுக்கு பாருங்கள் ஏகப்பட்டவர் ஒன்றா சேர்ந்துக்கிடுவான். இது வந்து நாங்கள் ஊழியங்களை சந்திச்சிருக்கோம், நீங்கள் குடும்பங்களை பார்த்துருப்பீங்க. நல்ல காரியத்துக்கு தூரத்தில் நின்று பார்ப்பான், நம்மளை உழைக்கணும், அவன் தானே இவன் தானே அப்படி ஐயோ பேசுகிற பேச்சு. இதை கேட்டு நீங்கள் மனம் உடைந்திருக்கலாம், பயப்படவே செய்யாதீங்க. அந்த நான் அந்த பதிவிருக்கிறவருடைய கைக்கு ஆண்டவர் தப்பி நமக்கு கரை சேர்ப்பார். இவனெல்லாம் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்கள். அங்கே யார் நிற்கா? பவுலுடைய மருமகன் இருக்கிறான். அவன் காதில் அவன் பவுல் மருமகன் ஒருத்தருக்கும் தெரியாது. நமக்கு சப்போர்ட்டான ஆள் அங்கே ஆண்டவர் நிப்பாட்டுவார். அவன் கேட்டு நேராக சரி அங்கே போய் சொன்னான். அவங்க நேராக பவுல்கிட்ட விட்டாங்க. பவுல் சேனாதிபதிட்ட சொல்லி அங்கேருந்து கர்த்தர் அவனை காப்பாற்றுகிறதை பார்க்கும். அதனால் பதிவு இருக்கிற இடங்கள் எல்லாமே கர்த்தர் என்ன செய்வார், நம்ம கூட இருந்து நம்மளை காப்பாற்றி அவன் எங்கே ரோமாபுரிக்கு போகணும்னு நினச்சானோ அதே ரோமாபுரிக்கு கொண்டு போய் கர்த்தர் சேர்த்தான். அதனால் உங்களுடைய இருதயம் எதை குறித்து கவலைப்பட வேண்டாம். பதிவு இருக்கிறவர்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாதவங்க தான். நாம் அதை கே அதாவது பாருங்கள், பவுலுக்கு செய்தி போகக்கூடிய அளவுக்கு ஒரு மனுஷனை வச்சுருந்தார். உங்களுக்கு அந்த செய்தி வரும். கர்த்தர் உங்களை காப்பாற்றி நினைத்து நீங்கள் சந்தோஷமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள். கர்த்தர் நமக்கு எப்போதுமே அனுகூலமாக இருப்பார். நல்ல பிதாவே, பதிவிற்குடைய கைக்கு எங்களை இதுவரைக்கும் தப்பித்து ஸ்தோத்திரம். இன்னும் இந்த கண்மலை தெரிஞ்சுக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த சூழ்நிலை யார் பதிவிருக்கிறாள் என்பது தெரியாது. நீர் அவர்களுக்கு விடுவித்து ஒவ்வொருவரை காப்பாற்றப் போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை ஞாயிறு ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். நாளை மறுதினம் கண்மலைத்தினை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.